என்ன நேரம் ஆயிடுச்சா? இருப்பா, ஒரு வழக்கு தானப்பா, இருப்பா. ஏய், என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? ஒரு குயவர் இருந்தான், ஒரு குறவன் இருந்தான், ஒரு வண்ணா இருந்தான்னு சொல்றான். கட்சியை கழட்டிட்டு போயிட்டே இருந்தான். சொல்றாப்பா, நீ எதுக்கு இடஒதுக்கீடு பேசுற? பெரியாரை பேசுவ. வெற்று கூச்சல். சமூக நீதி, சகோதரத்துவம், சம உரிமை, பெண்ணிய விடுதலை, இது சாதிய ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு, இவையெல்லாம் வெற்று வார்த்தையடா திராவிடத்தில். இது எல்லாம் திராவிடத்தில் வெறும் சொல், செயல் தமிழ் தேசத்தில் மட்டும்தான். பெரியார் கூட்டம் பேசும், பிரபாகரன் பிள்ளைகள் தான் சாதிப்பான். சரி பாதி பெண்களுக்கு இடம், சரி பாதி தேடி தேடி குயவர், வண்ணார், முடித்திருக்கிற மருத்துவர் குலம் எல்லாருக்கும் தேர்தலில் அரசியல் வாய்ப்பு கொடுத்த ஒரு இயக்கம் நாம் தமிழர் அரசியல் இயக்கம் தான். நீ வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நாங்க தான் இடஒதுக்கீடு என்ன பெற்று கொடுத்த? என்ன பெற்று கொடுத்த? ஒரு கடிதத்தால் கட்சி பெரியார் அதிகாரத்தில் இருந்தவன், மாநில இந்த தென் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவனா இருந்தவன் தாத்தன் காமராஜ் 1951 அன்னைக்கு பிரதமரா இருந்தவன் ஐயா நேரு அவர்கள். அவன்கிட்ட போய் முறையிட்டு எல்லாரும் எதிர்த்துக்கிட்டு இருந்தான். இந்த பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடை நீ அமன் பண்ணு, செயல்படுத்துன்னு. நேரு யோசிக்கும் போது கட்சி இங்க நீ நடத்தியா நான் நடத்துறேன், இங்க நீ போறியா இல்லையானு அதை தாத்தா கொடுத்த அழுத்தத்துக்கு நேரு அவர்கள் போட்ட உத்தரவு தான் இந்த பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் இடஒதுக்கீடு. பழங்குடி மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு கொடுத்தேன்னு புழுகாத. நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பே வெள்ளைக்காரன் கொடுத்துட்டான். இந்த ஒடுக்கப்பட்ட பிசி எம்பிசிக்கான இடஒதுக்கீடை சட்டமாக்கியவன் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். இந்த நிலத்திலே சமூக சீர்திருத்தம், சமூக நீதி, பெண்ணிய உரிமை, பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய உரிமை, அவர்களுக்கான கல்வி, இதையெல்லாம் சிந்திச்சு போராடியவன் அத்திப்பாக்கம் எங்களுடைய தாத்தன் வெங்கடாச்சல வன்னிய நாயகர். எங்களுடைய தாத்தன் வெங்கடாச்சல நாயக்கன் போராடினான். நாயக்கர் இல்ல, நாயகர், வன்னியன் படையாச்சி. அதை சட்டமாக்கி செயல்படுத்தியவன் இன்னொரு தாத்தன் யாரு? டாக்டர் சுப்பராயன்.
கவுண்டனும் வன்னியனும் என் தாத்தன் செஞ்சதை நீ வந்து நாங்க தான் இடஒதுக்கீடு கொடுத்தேன். டேய், இந்த இடமே நாங்க போட்ட பிச்சடா உனக்கு. நீ உட்கார்ந்து இருக்க நாற்காலி இடமே நாங்க போட்ட பிச்சை. இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு. ஆமா, நீ இருக்கிற இடம் யார் ஒதுக்குனது உனக்கு? ஹலோ ஹலோ, நீ இருக்கிற இடமே நாங்க ஒதுக்குனது ராஜா. போய் பார்த்து பேசு. இப்ப அந்த இடத்துக்கு தான் ஆப்பு. குண்ட அங்கங்கே வைக்கல, நீ உட்கார்ந்து இருக்க இடத்துல வச்சிருக்கீங்க. பார்த்து பார்த்து பேசு, பார்த்து பேசு. எவனாவது மலையேறி போன அந்த காலத்துல நீ வந்து வளர்ச்சி டெவலப்பு, இந்த காதுல தேன் ஊத்துறதுலாம் அப்படி வாயில ஊத்துனா நக்கி சாப்பிடுவான், காதுல ஊத்துனா அங்கிட்டு போடா அப்படின்னு போயிடுவான். அதெல்லாம் அந்த காலம். என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? அத்திப்பாக்க வெங்கடாச்சல நாயகரை பேசுவிய, என் தாத்தன் டாக்டர் சுப்பராயனை பத்தி பேசுவிய, நீ சமூக நீதி பேசுற, சமகால நீதி என்ன நீதி இருக்கு? நீதியை நிலைநாட்டியவர்கள் எங்கள் மூதாதைகள். 69% இடஒதுக்கீடு ஒடுக்கப்பட்ட பிசி எம்பிசி இதுக்கெல்லாம் போராடி மண்டல் கமிஷன் மண்டல் குழுவை பரிந்துரைத்தவன், அதற்காக போராடியவன் எங்கள் தாத்தா ஆனமுத்து. ஒற்றை மகன் ஊர் ஊரா போடி போராடி எவனுமே நீங்க சாதிக்கல. விபி சிங் காலத்துல அதை சட்டமாக்கி கொண்டு வந்த எங்க தாத்தா ஆனமுத்தவன். அவனை பத்தி பேச மாட்டேன். நாங்க என்ன விட்டு போறோம்னு நினைக்கிறியா? மறைக்கப்பட்ட வரலாற்றை மீட்க வந்த பிள்ளைகள் நாம் தமிழர் பிள்ளைகள். அடுத்து இரு கொஞ்சம் ஒண்ணு ஒண்ணா வாரு. அப்புறம் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இடஒதுக்கீடு அதெல்லாம் கதை. பெண்களுக்கான இடஒதுக்கீடு எத்தனை? சட்டசபையில் எத்தனை பெண் சட்டமன்ற உறுப்பினர்கள்? Hello please tell me. Hello, அமைச்சரவையில் எத்தனை? பாராளுமன்றத்தில் எத்தனை? எத்தனை? நாட்டை பிறகு கொடு, உன் கட்சியில விடு. எத்தனை கொடுத்துருக்க? ஒண்ணு இல்லை. பெண்களுக்கான இடஒதுக்கீடு எங்க இருக்கு? எங்க இருக்கு பெண்களுக்கான சுதந்திரமும் இடஒதுக்கீடும்? அண்ணா பல்கலைக்கழகத்துல படிக்கிற வளாகத்துக்கு ஒரு பிள்ளைய பாலியல் சீண்டல் பண்ணிட்டான் ஒரு அயோக்கிய பையன் தான். இவன் தான் அந்த அயோக்கிய பையன். நல்ல தாயுத பொண்ணுக்கு பிறந்திருப்பானா, இல்ல நல்ல அக்கா தங்கச்சி கூட பிறந்திருக்கானா, பிள்ளைகளை பெற்றிருக்கானா, பேசுறான் இல்லாம. அந்நேரத்துல அந்த பிள்ளை தனியா எதுக்கு போனான்? கேள்வி கேட்கிறான் அறிவுபூர்வம். முட்டா பயலுக்கு பிறந்த முட்டா பயல எந்நேரமானாலும் ஒரு பெண் தனிச்சு போறதுக்கான பாதுகாப்பு இருப்பது பேர் தாண்டா நாட்டில் சுதந்திரம், அதான்டா பெண்ணியம், அதான்டா பெண்களுக்கான பாதுகாப்பு. இது இப்படி கேள்வி கேட்கிறவன் பெரியார பேசிக்கிறது, பெண்ணிய உரிமை பேசிக்கிறது, இடஒதுக்கீடு பேசிக்கிறது.
காய் துப்புனா கூட எச்சி வீணாயிரும், நாக்கு வரண்டும். இன்னும் ரொம்ப பேச வேண்டியது இருக்கு. கொடுமை. இரு ஒன்னொன்னு வரேன். அப்புறம் பெண்ணில உடையலை போராடி பெற்ற பெண்களை படிக்க வைத்தோம். அது என் தம்பியை படிச்சுட்டு பேசிட்டான், படிக்க வச்சான். இந்த பெரியார் வந்து நம்ம எல்லாம் படிச்சிருக்கேன். பேரறிஞர் அண்ணாவை யார் படிக்க வச்சது? பெரியார் தானா? நாவலர் நெடுஞ்செழியன் ஐயாவை, இனமான பேராசிரியராய் அன்பழகன் ஐயாவை, டாக்டர் சுப்பராயன், எங்க தாத்தா தெய்வத்திருமன் முத்துராமலிங்க தேவர், செக்கிழுத்த செம்மல் என் பாட்டன் ஒருத்தருக்கான்ல, என் பாட்டன் வ.உ. சிதம்பரனார், அவங்க அப்பே வக்கீலு, அவங்க அப்பே வக்கீலு, 3 தலைமுறையா வழக்கறிஞர்களா இருந்தாங்களே அவங்க யாரு? என்ன நேரம் ஆயிடுச்சா? இருப்பா, ஒரு வழக்கு தானப்பா, இருப்பா, பாவம் போடு, போட்டுக்கப்பா போட்டுக்கப்பா. தம்பி பேச செய்தி இருக்கு, கொஞ்சம் கூட்டி குறைச்சு பேசுவான். இல்ல நேரத்தை கூட கொடு, இல்ல ஒரு வழக்கு போடு. அடிக்கடி ஈரோட்டுக்கு வரணும், கொஞ்சம் கட்சியை வளர்க்கணும். அப்புறம் இல்ல நாளைக்கு மிச்சத்தை பேசணும், நாளைக்கு வேற டாபிக் வச்சிருக்கேன். இது அப்ப இருங்க. பெண்ணிய விடுதலை, பெண்களை படிக்க வச்சது, படிக்க வச்சேன்னு வெக்கம் இல்லாம நீ பேசுறீங்க. படிக்க வச்சவன் என் தாத்தன் காமராஜ். ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம், ஒவ்வொரு சிற்றூரிலும் தொடக்க பள்ளி, 3 கிலோமீட்டருக்கு உயர்நிலை பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலை பள்ளியை தொடங்கி படிக்க வைத்தவன் என் தாத்தன். தெருவுக்கு 2 டாஸ்மாக்கை திறந்து குடிக்க வைத்தவர்கள் திராவிட திருவாளர்கள். நீ நின்னு பேசிக்க, நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் படிக்க வச்சோம். ஏய், படிக்க கருணாநிதி ஏன்டா பெரியார் படிக்க வைக்கல? ஐயா கருணாநிதி படிக்க வச்சிருக்கலாமே. கருணாநிதி தான் வந்து ஐயா தான் எல்லாரையும் படிக்க வச்சா. ஸ்டாலின் ஐயாவையும் தம்பி உதயநிதி கொஞ்சம் இன்னும் நல்லா படிக்க வச்சிருக்கலாமே. பார்த்து படிக்கும் போதே 18 தப்பு.